பத்து வைக்கல விசில் சவுண்ட் கேட்டுச்சு யாரையுமே காடுமே என்னோட இளவு பெக்கතර மா வாங்க மா வாங்கனே வாங்க நீ ஏய் என்னடா இது ஏன்டா இப்படி மூஞ்சிச்சு அது வந்து என்னடா தம்பி எப்படி இருக்க எம்டி பாக்கணுங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் மிஸ்டர் snehan 1 मिनिट இதோ பாருங்க கொடுத்த இந்த நியூஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகே சார் இந்த நியூஸ் நம்ம பேப்பர் ஹெட்லைன்ல வரணும் ஓகே வா ஓகே சார் ரைட் யூ கேன் மூவ் ஓகே தேங்க் யூ சார் உங்க அணிமூனா படிக்கிற வயசுல பசங்க சட்ட விரோதமான ஈடுபடலாம் இன்னைக்கு அந்த கிளப்புக்கு போறீங்க அங்க போய் நீங்க போட்டோ எடுக்கிறீங்க அதுதான் நமக்கு எவிடன்ஸ் அது ஒரு மோசமான குரூப் ஓகே ஆல் சார் உங்களை நானும் என் ஃப்ரெண்டும் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து படுக்க வச்சிருக்கோம் சார் நாங்க என்ன இந்த ஊருக்கு வந்திருக்கோம் இருக்குமா ஆ இருக்கு என்ன விஷயம் சாமி கூப்பிட்டீங்களாமே உன்னை பார்க்க உன் பெரியப்பா வந்திருக்காரு பெரியப்பாவா ஆமா என்ன ஆமா எங்க தாத்தாவுக்கு பிறந்தது ஒரே ஒரு பையன் அதுதான் எங்க அப்பா அவரையும் சொத்துக்காக போட்டு தருட்டேன் இது யார் பெரியப்பா எங்க தாத்தா நல்ல மனுஷன் ஊருக்குள்ள எல்லாரும் சொன்னாங்களே ஐயையோ சொத்துக்கு ஏதோ வில்லங்க வந்துடும் போலதே யார் வந்துக்கிறாங்கன்னு பார்ப்போம் யார் யா நீ எங்கள் பெரியப்பான்னு சொன்னியாமே உத்து பாரு உத்து பார்க்குறத உத்து பார்க்குற நீ யாருன்னு தெரியல நல்லா உத்து பாரு நல்லா உத்து பார்க்குறதா யோ உன்னை தூரத்துலேருந்தே பார்க்க முடியல உத்து பாரு உத்து பாருது எப்படி பார்த்தாலும் நீ யார் தெரியல நல்லா உத்து பாரு நல்லா உத்து பார்த்துட்ட நீ யாருன்னு தெரியல நான் பேசுறது புரியல ஏயா